வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். மோட்சத்தை வழங்கும் வைகுண்ட ஏகாதசி விரதங்களில் முக்கியமானது ஏகாதசி விரதம். அதுவும் மார்கழி மாதம் வளர்பிறையில் வரும் ஏகாதசி மோட்சத்திற்கான ஏகாதசியாக போற்றப்படுகிறது. இந்த ஏகாதசியை வைகுண்ட ஏகாதசி என்பார்கள். இந்த நாளில் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் அதிகாலையில் சொர்க்கவாசல் திறப்பு என்ற நிகழ்வு நடத்தப்படும். அந்த வாசல் வழியாக வெளியே வந்தால் மோட்சத்தை அடையலாம் என்பது ஐதீகமாக உள்ளது. இந்த வீடியோவில் ஏகாதசி தோன்றிய கதையும் சொர்க்கவாசல் திறப்பு பற்றிய கதையும் இந்த பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏகாதசி தோன்றிய கதை. கிருதாயுகத்தில் நதிஜேஷ் என்ற மகா அசுரன் இருந்தான். அவனுக்கு முரண் என்ற மகன் பிறந்தான். அவன் கடும் தவத்தால் மிகப்பெரிய சக்திகளை பெற்று தேவர்களையும் மக்களையும் சகல ஜீவன்களையும் துன்புறுத்தி வந்தான். முரனை அழிக்க வேண்டும் என்று சகல முனிவர்களும் தேவர்களும் விஷ்ணுவிடம் முறையிட்டனர். அவரும் முரண் முன்பாக தோன்றி உன் தவறுகளுக்கு நீ வருந்துவாய் என கூறி அவனோடு கடும் யுத்தம் செய்தார். ஆனால் அவனை அழிக்க முடியவில்லை. அப்போதுதான் முரணின் அழிவு ஒரு பெண்ணால் தான் ஏற்படும் என்பதை விஷ்ணு அறிந்தார். எனவே அவர் ஹமாவதி என்னும் குகையில் யோக நித்திரையில் ஆழ்ந்தார். அந்த நேரத்தில் விஷ்ணுவின் உடலில் இருந்து ஒரு அழகான பெண் தோன்றினாள். அவள் முரணிடம் போரிட்டு அவனை எரித்து கொன்றாள். முரணிடம் போரிட்ட விஷ்ணுவிடம் இருந்து பதினோராம் நாள் தோன்றியதால் அந்த பெண் ஏகாதசி என்று அழைக்கப்பட்டாள். அவளிடம் விஷ்ணு உனக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை கேட்டு பெற்றுக்கொள் என்றார். அப்போது ஏகாதசி, முரண் அழிந்த இந்த தினத்தில் யார் உங்களது பெயரை சொல்லி கொண்டாடுகிறார்களோ, விரதம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் மோட்சத்தை அருள வேண்டும் என்று கேட்டாள். அவ்விதம் விஷ்ணுவும் அருளினார். அதனாலேயே ஏகாதசியும் அந்த நாளில் இருக்கும் விரதமும் முக்கியத்துவம் பெற்றது. சொர்க்கவாசல் திறப்பு கதை. முன்னொரு சமயம் பிரளய காலத்தில் எங்கும் தண்ணீராக காட்சியளித்தது. அதில் விஷ்ணு பகவான் யோக நித்திரையில் இருந்தார். அப்பொழுது அவரது காதிலிருந்து மது கைபர் என்ற இரண்டு அசுரர்கள் தோன்றினர். அவர்கள் ஆயிரம் வருடம் கடும் தவம் செய்து அற்புத சக்திகளை பெற்றார்கள். அப்பொழுது மீண்டும் உலகத்தில் உயிர்களை தோற்றுவிக்க அங்கே பிரம்மா தோன்றினார். அவரை பார்த்து மது கைபர் இருவரும் எங்களுடன் போருக்கு வா என்று பிரம்மனை அழைத்தார்கள். அவர்களின் சக்தியை கண்டு திகைத்த பிரம்மா விஷ்ணுவை துதித்தார். யோக நித்திரையில் இருந்து எழுந்து வந்த விஷ்ணு அசுரர்கள் இருவரிடம் நெடும் போர் செய்து அவர்களை அழித்தார். விஷ்ணுவின் உடலில் இருந்து தோன்றியதால் அசுரர்கள் ஆன்மா வைகுண்டம் செல்லும் பாக்கியம் பெற்றது. அப்படி அவர்கள் வைகுண்டம் சென்ற தினம் ஒரு மார்கழி வளர்பிறை ஏகாதசி ஆகும். அப்போது அவர்கள் இருவரும் விஷ்ணுவிடம், எங்களைப் போல் இந்த மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி அன்று யார் விராஜ நதி தாண்டி பரமபத வாசலை கடந்து செல்கிறார்களோ அவர்களுக்கு தாங்கள் மோட்சம் அருள வேண்டும் என்று வரம் பெற்றனர். அதன்படி பெருமாள் கோவில்கள் மார்கழி மாதம் வரும் வளர்பிறை ஏகாதசியில் பரமபத வாசல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த தினம் வைகுண்டத்திற்கு செல்லும் வழி என்பதில் வைகுண்ட ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது.
மேலும் இது போன்ற நியூஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.